Hello Makkalay, welcome back another video Tirunelveli. திருநெல்வேலியில் இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா, நம்ம ஹோட்டல் நம்ம அடுப்பாங்கரை. அதாவது கடையோட பேரே ஒரு ட்ரெடிஷ்னலாக இங்கே இருக்குதுங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் உள்ளே போய் பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், அதாவது நான் சின்ன வயசில் நம்ம சின்ன வயசில் அப்போலாம் வந்து எப்படின்னா அந்த தரை வந்து மண்ணு தரை தான் வந்து மேக்ஸிமம் இருக்கும். அப்போ என்ன பண்ணுவாங்கன்னா சாணி மொழுகுவாங்க. அந்த மாதிரி இவங்களோட கடை வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் கூரை கடை செட்டப் தான். தரை வந்து மண்ணு தரை தான். மண்ணு தரையில் மண் அது பறக்காமல் இருக்குதான் நினைக்கிறேன். ஆக்சுவலாக எனக்கு எக்ஸாக்டாக தெரியல, உங்களுக்கு இதை சொல்லுங்கள். அதாவது சாணி மொழுகி வச்சிருக்காங்க. எப்படி சொல்றதுன்னா ஒரு ட்ரெடிஷ்னல், அதாவது இவ்வளோ வெயில் அடிக்குது வெளில, ஆனால் உள்ள அவங்களோட அந்த என்ன சொல்றது கூரைக்கொட்டை செட் பார்த்தீங்களா, உள்ளே போனீங்கன்னாலே சில்லுன்னு இருக்குது. அந்த ஃபேன் போட்டோடனே சில்லுன்னு இருக்குது. அந்த காற்றும் சரி எல்லாமே சரி. இந்த கடையில் என்ன ஸ்பெஷல் பார்த்தீங்கன்னா மட்டன், சிக்கன், எறா, மீன்னு சொல்லி இங்கே எக்கச்சக்க வெரைட்டிஸ் இருக்குது. அது தவிர பார்த்தீங்கன்னா மீல்ஸு எல்லாமே வந்து நார்மல் ப்ரைஸ் தான். அதை நார்மல் ப்ரைஸ்ன்றது ரொம்ப கம்மி இல்லை, ரொம்ப அதிகம் இல்லை, ஒரு நார்மல் ப்ரைஸ் தான். இந்த சிஸ்டர் வந்து எம்இ வந்து கம்ப்ளீட் பண்ணுறாங்க. எம்இ வந்து கம்ப்ளீட் பண்ணிட்டு இங்கே வந்து ஹோட்டல் வந்து அவங்க வச்சு நடத்திட்டு இருக்காங்க. மேக்ஸிமம் நிறைய பேர் வந்து கேட்டிருப்பாங்க, அதாவது நீங்கள் எம்இ முடிச்சுட்டு இங்கே வந்து ஹோட்டல் ரன் பண்ணுறீங்க அப்படின்னு கூட கேட்டிருப்பாங்க. ஆனால் அந்த சிஸ்டர் வந்து தைரியமாக வந்து சூப்பராக வந்து இது வந்து பண்ணிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் சப்போர்ட் பார்த்தீங்கன்னா அவங்களோட ஹஸ்பண்ட் தான் ஃபுல் அண்ட் ஃபுல் சப்போர்ட் இது எல்லாமே பண்ணிட்டு இருக்காங்க. அதை தவிர்த்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வந்து லேடிஸ் மட்டும் தான் இங்கே ஒர்க் பண்ணுறாங்க. ஒரு ஜென்ஸு கூட இந்த கடையில் வந்து வேலைக்கு இல்லை. ஃபுல் அண்ட் ஃபுல் லேடிஸ் மட்டும்தான். ஏன்னா அவங்க தான் சமைக்கிறது, சர்வ் பண்ணுறது எல்லாமே அவங்க தான் பண்ணுறாங்க. சைவம் அசைவம் வந்து ரெண்டுமே இருக்குது. சைவத்துக்கு தனி கிச்சன் வச்சுக்கிறாங்க, நம்ம நான்வெஜ்ஜுக்கு தனி கிச்சன் வச்சுருக்காங்க. எல்லாமே தனித்தனி. அதாவது இங்கே நீங்கள் வெஜ்ஜு சாப்பிட வரீங்க, நான்வெஜ் கடைலாம் நினைக்க வேணாம். அவங்க சமைக்கிற பாத்திரத்துலேருந்து எல்லாமே வந்து வெஜ்ஜுக்கு தனி, நான்வெஜ்ஜுக்கு தனி, இப்படி தான் வந்து இவங்க மெயின்டைன் பண்ணிட்டு இருக்காங்க. அதாவது வெஜிடேரியன்ஸ்க்காக இதை வந்து இவங்க மெயின்டைன் பண்ணுறதா வந்து சொல்லியிருந்தாங்க. ஒரு ரொம்ப சூப்பராக பண்ணுறாங்க. எனக்கு தெரிஞ்சு எண்ணெயிலேருந்து எல்லாமே அவங்க உள்ள ஒரு திருக்குறள் மாதிரி ஒன்று எழுதி போட்டிருந்தாங்க. அது எல்லாமே ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. நம்ம இப்போ இந்த கடை தான் வந்திருக்கோம். உள்ளே போயிட்டு அந்த சிஸ்டர் இந்த கடையை பற்றின மொத்த டீட்டெயில் அவங்ககிட்டே நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
கலைச்செல்வி. நாங்கள் ரன் பண்ணுற ஹோட்டலோட நேம் ஹோட்டல் நம்ம அடுப்பாங்கரை.
எப்படி இந்த பேர் வச்சுங்க?
இந்த பேர் வச்சதுக்கு ரீசன் வந்து என்னோட ஹஸ்பண்ட் அவங்க தான் செலக்ட் பண்ணாங்க. மெயினாக நாங்கள் முடிவு பண்ணது என்ன அப்படின்னா, நம்ம வீட்டில் எப்படி சமையல் பண்ணுவோமோ அதே சமையல் அப்படியே ஹோட்டலில் கொண்டு வரணும் அப்படிங்கிறது தான் எங்களோட மெயின் கான்செப்ட். ஸோ அப்படி யோசிக்கும் போது நம்ம வீட்டில் கிச்சனை வந்து அடுப்பாங்கரை அப்படின்னு தான் நாங்கள் சொல்கிறது எல்லாமே. ஸோ அதே பேர் இருக்கட்டும் அப்படிங்கிறதுனால நம்ம அடுப்பாங்கரை அப்படின்ட்டு வச்சுட்டோம்.
ஒரு வருஷம் ஆகுது.
இது நம்ம ஆரம்பிச்சு இப்போ 4.5 வருஷம் முடிஞ்சிருச்சு, 5வது வருஷம் ரன்னிங். இங்கே டிஷ்ஷஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாட்டுக்கோழி, மட்டன், மீன், குடல், சைவ சாப்பாடு, இது எல்லாமே மீல்ஸோட வரும். அது போக கருவாடு தொக்கு, ரத்த பொரியல், ஃபிஷ் ஃப்ரையில் வந்து சீஸ்னல் ஃபிஷ் அன்னைக்கு எது ஃப்ரெஷ்ஷாக கிடைக்குதோ அது வஞ்சரம், நெத்திலி, இறால், மஞ்சப்பாறை, ஊளி, வெலை மீன், அது போக சிக்கன் 65 பண்ணுறோம். ஸோ நான் சைவத்தில் பார்த்தீங்க அப்படின்னா எப்போவுமே சைவம் அசைவம் ரெண்டு சாப்பாட்டுக்குமே ஒரு கூட்டு ஒரு பொரியல் வரும். அது போக குழம்பு ஐட்டங்கள் எல்லாம் இருக்கும். ஸோ சைவத்தில் எக்ஸ்ட்ரான்னு பார்த்தீங்கன்னா வாழைப்பூ, பாவக்காய், கீரை பொரியல் அந்த மாதிரி எக்ஸ்ட்ரா வச்சுருப்போம்.
சைவம் அசைவம் ரெண்டுமே சேர்ந்து பண்ணுறீங்களா எப்படி?
ஆமாம், ரெண்டுமே சேர்ந்து தான். ஆனால் ரெண்டுக்குமே தனித்தனி கிச்சன். சைவத்துக்கு தனி கிச்சன், அசைவத்துக்கு தனி கிச்சன். ரெண்டுமே யூஸ் பண்ணுற பாத்திரத்துல இருந்து சர்வ் பண்ணுற பாத்திரம் வரைக்கும் எதுவுமே மிக்ஸ் ஆகாது. ரெண்டுமே தனித்தனி தான்.
வேலை அதிகமாக இருக்குங்க அப்படி பண்ணால்?
வேலை கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கும். நம்ம அக்காக்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க. ஸோ 5 வருஷம் ஆனதுனால கொஞ்சம் ட்ரெயின் ஆகி அது எல்லாமே ஆட்டோமேட் ஆயிடுச்சு. இப்போ கொஞ்சம் ஓகே. இன்னொரு மெயின் விஷயம் என்ன அப்படின்னா, எங்கள் வீட்டில் நாங்கள் சமைக்கிறப்ப பேக்கெட் மசாலா எதுவுமே யூஸ் பண்ண மாட்டோம். எண்ணெயுமே வந்து சுத்தமான செக்கு எண்ணெய் தான் யூஸ் பண்ணுவோம். ஸோ அதே கான்செப்ட் தான் இங்கேயும். எந்த ஒரு மசாலாவுக்குமே வந்து பேக்கெட் மசாலா யூஸ் பண்ணுறது கிடையாது. ரசப்பொடி, சாம்பார் பொடி, கரம் மசாலா, மஞ்சள் பொடி, வத்தல் பொடி எல்லாமே நாங்கள் வீட்டில் ரா மெட்டீரியல்ஸ் வாங்கி ப்ரிப்பேர் பண்ணுற மசாலா பொடி தான். ஸோ நம்மளோட சமையலில் பேக்கெட் மசாலா இருக்காது, அஜினமோட்டோ இருக்காது, கலர் பவுடர் எதுலேயுமே இருக்காது. அண்ட் சுத்தமான செக்கு எண்ணெய், ஆயில் ரீயூசேஜ் நம்மகிட்ட கிடையவே கிடையாது. ஃப்ரை பண்ணும்போதே பார்த்தீங்க அப்படின்னா லிட்டர் கணக்கில் ஆயிலை ஊற்றி அதில் போட்டு ஃப்ரை பண்ணி அதை திரும்ப மறுநாளுக்கு ட்ரை, அந்த ப்ராசஸ் நம்மகிட்ட இருக்காது. அந்த பேட்ச்க்கு எவ்வளோ ஆயில் தேவையோ அந்த அளவுக்கு தான் ஊற்றி நாங்கள் ஆயில் ஃப்ரை பண்ணுறது, ஃபிஷ் ஃப்ரை எல்லாமே. ஸோ அதனால ஆயில் ரீயூசேஜ் நம்மகிட்ட இருக்காது. யூஸ்வலாக அந்த காலத்தில் வந்து நீங்கள் நம்ம பார்த்துருப்போம், நிறைய படங்கள்லையும் பார்த்துருப்போம். பொதுவாகவே ஒரு ஹோட்டல் அப்படின்னா இந்த மாதிரியான 2 பேர் உட்கார்ற ஸ்டைலில் உள்ள டேபிளும் இந்த மாதிரியான ஸ்டூலும் தான் இருக்கும். ஸோ அதை இன்கார்பரேட் பண்ணுற மாதிரி தான் நீங்கள் நம்ம பண்ணியிருக்கிறோம். தரை வந்து நம்ம வந்து பிளெயினாக தான் வச்சுருக்கிறோம். இதில் வந்து நம்ம மார்பிளோ டைல்ஸோ அந்த மாதிரி எதுவுமே பண்ணலை. இதுவும் ட்ரெடிஷ்னலாக இருக்கணுங்கிறதுக்காக அந்த மண் தரை மெயின்டைன் பண்ணுறோம். ஸோ என்னதான் மண் தரை இருந்தாலும் அதையும் சமப்படுத்தணும் அப்படின்னா நம்ம சாணியை ரெகுலராக கரைச்சி தொளிச்சா மட்டும்தான் அந்த தரை வந்து செட் ஆகும். ஸோ அந்த காலத்து செட்டப் அதையே மெயின்டைன் பண்ணுங்கிறதுக்காக நம்ம அக்கா மாரும் அதை ரெகுலராக ஃபாலோ பண்ணிடுவாங்க, சாணி கரைச்சி தொளிக்கிறது எல்லாமே.
ஒரு வருஷம்
இந்த 5 வருஷம் ஓடுது அப்படின்னாலே அது முழுக்க முழுக்க எங்களோட வாடிக்கையாளர்களால தான் ஓடுது. ஸோ நிறைய சப்போர்ட் பண்ணியிருக்காங்க, இப்போவும் நிறைய சப்போர்ட் பண்ணுறாங்க. ஏதாவது குறை இருந்தால் கண்டிப்பாக எங்களை கூப்பிட்டு சொல்லிட்டு தான் போவாங்க, சொல்லாமல் போக மாட்டாங்க. நாங்களுமே வந்து சாப்பாடு நல்லா இருக்கா அப்படின்னு கேட்டு அடுத்த வார்த்தை கேட்போம், ஏதாவது குறை இருந்தால் சொல்லுங்க. ஏன்னா நீங்கள் நல்லா இருக்குன்னு சொல்றது ஓகே, பட் எது நல்லா இல்லைங்கிறத தெரிஞ்சுக்கிட்டாதான் அதை எங்களால் இம்ப்ரூவ் பண்ண முடியும் அப்படின்னு மெயினாக நாங்கள் அதை தான் கேட்போம். எது எது நல்லா இல்லை அப்படிங்கிறத கேட்போம். ஸோ அதை இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணிடுவோம். ஆமாம்,
மேம், நீங்கள் டிகிரி முடிச்சிருக்கீங்க.
நான் எம்இ கிராஜுவேட்டு. ஆமாம்,
எப்படி மேம் ஒரு கிராஜுவேட் இது எப்படி?
எல்லாரும் கேட்கக்கூடிய கேள்விதான் இது.
ஆமாம், நானும் அதை கேட்குறேன்.
ஆமா, இது யூஸ்வலா எல்லாருக்குமே தோன்ற விஷயம். அது எப்படி இந்த பொண்ணு எம்இ படிச்சுட்டு இந்த வேலையை வந்து ஏன் பாக்குது அப்படின்னு கேட்பாங்க.
உங்கள் சொந்தக்காரங்க நிறைய பேர் கேட்டிருப்பாங்க.
பட் கேட்டிருக்காங்க, என்கிட்ட டைரக்டா யாரும் கேட்டது கிடையாது. கேட்டா ஆன்சர் பண்ணிடுவேன். எனக்கு இது பிடிச்சிருக்குது, நான் பண்றேன், அவ்வளவுதான். இதுல வந்து நான் எம்இ படிச்சதுனால இதை தான் பண்ணணும் அப்படிங்கிறது எனக்கு தோணலை. எனக்கு வந்து ஃபேமிலியும் பார்த்துட்டு என்னால ஒரு விஷயத்த பண்ண முடியுது அப்படின்னா எனக்கு அது சந்தோஷம், மன திருப்தி எனக்கு இதுல இருக்குது. வேலைக்கும் வெளியே எல்லாம் போயிருக்கிறேன், பார்த்துருக்கிறேன் வெளியே வேலையும். அந்த வேலைகள்ல எனக்கு இல்லாத ஒரு திருப்தி வந்து இந்த தொழில்ல எனக்கு கிடைக்குது. மன திருப்தியோட ஒவ்வொரு விஷயத்தையும் ரொம்ப பார்த்து பார்த்து இதுல எந்த விதத்துலயும் கலப்படம் இருக்கக்கூடாது, எந்த விதமான தப்பு நடந்துடக்கூடாதுங்கிறத நாங்கள் ரொம்ப தெளிவா உறுதியா பண்ணிட்டு இருக்கிறோம். அதனால இதுல ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் கண்டிப்பா கிடைக்குது. அந்த சாட்டிஸ்ஃபேக்ஷன் உங்களுக்கு வேற எதுலையுமே கண்டிப்பா கிடைக்காது, எனக்கு கிடைக்காது.
கிடைக்காது. அதாவது படிச்சு அதை விட இதுதான் நல்லா இருக்குன்றீங்க.
இதை இன்னொன்னு சொல்லுவாங்க, இதுக்கு எதுக்கு நீ எம்இ படிக்கணும், எம்இ படிச்சுட்டு நீ இதை பண்ணணும்னு அவசியம் இல்லையே அப்படிம்பாங்க.
அதுதான் கேட்பாங்களே.
அதுக்காக எம்இ படிச்சது ஒன்றும் ஒரு பெரிய குத்தம் இல்லை. எனக்கு படிக்க பிடிச்சது, ஓகே, எம்இ வரைக்கும் நான் படித்தேன். ஸோ இப்போ வந்து எனக்கு ஃபேமிலி எல்லாம் வந்ததுக்கப்புறம் ரெண்டையும் எனக்கு பேலன்ஸ் பண்ணணும் அப்படின்னா எனக்கு இது ரொம்பவே பெட்டராக இருக்குது.
ஆமாம், ஒரு வேலைக்கு போனால் அங்கே அவங்க சொல்கிறத நம்ம கேட்கணும்.
ஆமா, ஆனா அப்படியும் நம்ம சொல்ல முடியாது. இங்க வந்து அதிகாரத்துல வந்து எனக்கு கீழே 10 பேர் இருக்காங்கிறதுக்காக அந்த 10 பேரையும் வந்து நாங்க வேலைக்காரங்களா நினைக்கிறதே கிடையாது. 10 பேரும் என்னோட குடும்பத்துல ஒருத்தங்க, அவங்களே அதை அடிக்கடி சொல்லுவாங்க. ஸோ எனக்கு ஒரு சந்தோஷம் என்னன்னா சாட்டிஸ்ஃபேக்ஷன் இருக்குது. நம்ம கிட்ட வேலை பார்க்குற இந்த 12 பேரையும் சந்தோஷமா வச்சிருக்குங்கிறதுல எனக்கு ஒரு பெரிய திருப்தி எப்பவுமே உண்டு. அவங்க வந்து இப்போ எங்க வீட்டுல ஒருத்தங்களா தான் அவங்கள நடத்துவோம் நாங்க. எல்லாரையும் அக்கா அத்தை அந்த மாதிரி முறை சொல்லி அப்படிதான் நாங்க பண்ணிட்டு இருக்கோம்.
அப்படிதான். இல்லை, மொத்தமாக லேடிஸ் மட்டும் தான் பண்ணுறீங்க.
ஆமா ஆமா ஆமா, எல்லாருமே லேடிஸ் மட்டும்தான்.
வேற ஹெல்ப் கூட
ஹஸ்பண்ட் வந்து காலையில திங்ஸ் வாங்கி கொடுக்கறது வந்து ஹஸ்பண்ட் வாங்கி கொடுப்பாங்க. ஏன்னா எல்லாமே டெய்லி பர்ச்சேஸ் தான். காய்கறி ஆகட்டும், சிக்கன், மட்டன், மீன் எல்லாமே டெய்லி காலையில போய் தான் வாங்குவாங்க. கொண்டு வந்து டெலிவரி பண்ணவும் சொல்ல மாட்டாங்க. ஏன்னா டெலிவரி பண்ணாங்க அப்படின்னா கண்டிப்பா ஏதாவது சொதப்பல் இருக்குங்கிறதுக்காக இவங்க தினமும் போய் அந்த இடத்துல நின்று அவங்க பார்த்ததுக்கு அப்புறம் தான் அந்த பீஸை கட் பண்ணவே சொல்லுவாங்க. மீனுமே இவங்க போய் ஃப்ரெஷ்ஷாக இருக்காங்கிறத பார்த்து செக் பண்ணதுக்கு அப்புறம் தான் எடுத்துட்டு வருவாங்க. ஸோ எனக்கு பேக் போனாக இருக்கிறது ஃபுல் அண்ட் ஃபுல் என்னோட ஹஸ்பண்ட் தான். அவங்களோட சப்போர்ட், திங்ஸ் எல்லாம் பர்ச்சேஸ் பண்ணுறது ஃபுல்லாகவே அவங்க தான். உள்ள மேனேஜ் பண்ணுறது நான் பார்த்துப்பேன்.
நீங்கள் கடை எவ்வளோ நேரம் வரைக்கும்
ஆமாம், 12க்கு ஸ்டார்ட் ஆகும். 12 to 4, evening 4:30, 4:30 வரைக்கும் இருக்கும். ஆமாம்.
கடைக்கு லீவுன்னு எதாவது இருக்கா?
லீவு வந்து தீபாவளி, பொங்கல் இந்த டைமில் தான் லீவு இருக்கும்.
அவ்வளோதான். மேக்ஸிமம் பார்க்க திருநெல்வேலி எல்லா கடையுமே சண்டேல லீவ் விட்டுறாங்க.
இல்லை, நம்ம கடையில் சண்டே உண்டு. ஃபஸ்ட் இனிஷியலாக ஸ்டார்ட் பண்ண அந்த ஃபஸ்ட்டு 1 இயர் வந்து சண்டே லீவு தான் இருந்தது. பட் கஸ்டமர் எல்லாரும் நீங்கள் சண்டே வைங்கக்கா, எனக்கு ஃபேமிலியெல்லாம் கூட்டிகிட்டு வரணும், வீக் டேஸில் வந்து நாங்கள் ஆஃபீஸ்லேருந்து வந்து சாப்பிட்றோம், பட் ஃபேமிலியை ஒரு நாளாவது கூட்டிகிட்டு வரணும்னா எங்களுக்கு சான்ஸ் இல்லை, ஸோ தயவு கொஞ்சம் சண்டே ஓப்பன் பண்ணுங்க அப்படின்னு சொன்னதுனால எங்கள் அக்காக்களும் வந்து சண்டேயும் ஓப்பன் பண்ணுங்களேன், எங்களுக்கு அந்த ஒரு நாள் லீவ் எடுக்கிறது எங்களுக்கும் வீட்டில் ரொம்ப சோம்பேறித்தனமாக இருக்குது, நம்ம ஜாலியாக இங்கே இதையே பண்ணிடலாமே அப்படின்னு சொன்னாங்க. அவங்களோட சப்போர்ட்னா, இந்த ரெண்டு பேரோட சப்போர்ட்னால சண்டேயும் ஓப்பன் பண்ண ஆரம்பித்தோம்.
சண்டே
ஆமாம்.
இந்த லொக்கேஷன் கரெக்டாக?
இது வந்து திருநெல்வேலியில மதுரை பைபாஸ் ரோடு, அதாவது வண்ணார்பேட்டையிலேருந்து வந்தீங்க அப்படின்னா ஆத்துப்பாலம் தாண்டினதுக்கு அப்புறம் ரயில்வே பிரிட்ஜ் ஏறுறதுக்கு முன்னாடி லெஃப்ட்ல இருக்குது. தச்சநல்லூர்ல இருந்து வந்தீங்க அப்படின்னா ரயில்வே பிரிட்ஜை ஏறி இறங்குனதும் ரைட்ல இருக்குது.